ஜெர்மனியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பல வரிகளை குறைக்க நாடாளுமன்றம் ஒப்புக்கொண்டுள்ளது. பயணிகள் கொடுப்பனவு, உணவகங்களில் குறைந்த வட் வரி மற்றும் பயிற்சி அல்லது தன்னார்வ பணிகளில் உள்ளவர்களுக்கு அதிக வரியில்லாத கொடுப்பனவுகள் ஆகியவை மாற்றங்களில் உள்ளடங்கும். ஜெர்மன் மக்கள் மீதான வரி சுமையை குறைப்பதே இந்த மாற்றங்களின் குறிக்கோள் ஆகும். இதற்கமைய பயணிகளுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு ஒரு கிலோமீட்டருக்கு முப்பத்தெட்டு சென்ட்டுகளாக உயரும் என்பதோடு இது பயணத்தின் முதல் கிலோமீட்டரிலிருந்து கணக்கிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. பயணிகள் இருபது கிலோமீட்டர் பயணம் செய்த பின்னரே பணத்தை திரும்ப பெற முடியும் என்ற விதியே முன்னதாக நடைமுறையில் இருந்தது. இதேவேளை உணவகங்கள் மற்றும் கஃபேக்களுக்கான வட் வரி பத்தொன்பது சதவீதத்திலிருந்து ஏழு சதவீதமாக நிரந்தரமாக குறைக்கப்படும். ஹோட்டல் துறைக்கு உதவுவதற்காக கோவிட் காலத்தில் இந்த வட் வரி முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதேவேளை பயிற்சியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்களுக்கான வரியில்லாத கொடுப்பனவுகளும் அதிகரிக்கக்கூடும். விளையாட்டு பயிற்சியாளர்கள் மற்றும் பாடல் குழு பயிற்சியாளர்களுக்கு வரியில்லாமல் மூவாயிரத்து முன்னூற்று முப்பது யூரோ வழங்கப்படும். அத்துடன் தன்னார்வலர்களுக்கு தொள்ளாயிரத்து அறுபது யூரோ கொடுப்பனவு கிடைக்கும். மேலும் ஒலிம்பிக் பதக்கம் வென்றவர்கள் தங்களது பரிசு தொகைக்கு வரி செலுத்த மாட்டார்கள். இருப்பினும் வரி குறைப்புகள் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. அவை ஜெர்மனியின் மாநிலங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பண்டஸ்ட்ராட்டின் ஒப்புதலை பெற வேண்டும். இந்த திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து முப்பது வரை பதினொன்று தசம் இரண்டு பில்லியன் இழப்பை ஏற்படுத்தும் என்பதால் பல மாநிலங்கள் இந்த திட்டத்தை எதிர்க்கின்றமை குறிப்பிடத்தக்கது.